அது நிறைய பேருக்கு மகளிர் தினத்துக்கும் வேலண்டைன்ஸ் டேக்கும் ஒரு கன்ஃபியூஷன் வந்துருச்சு. இப்போ நான் அரசியல் பேச வரல, ஆனால் அரசியல் பேசாமலும் இருக்க முடியாது. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் அரசியல் இருக்கு. ஆனால் மகளிர் தினத்துக்கு அரசாங்கம் ரொம்ப சிந்திச்சு அந்த 100 ரூபாயை மகளிர் தினத்திற்கான பரிசாக நமக்கு தந்தார்கள். இதுலேருந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, மகளிருக்கு அந்த 8 அடி 8 அடியோ 10 அடி 10 அடியோ சமையலறை, அதுக்குள்ளதான் அவங்களுடைய வாழ்க்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அரசு சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். அதனால அந்த 100 ரூபாய் பெண்கள் தினத்திற்கு நமக்கு பரிசாக அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலை இந்த நாட்டிலே இருக்கிறது என்றால் எவ்வளவு மாற்றம் இன்னும் வர வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஆண்மை அழிந்தால்தான் பெண்களுக்கான சம உரிமை உருவாகும் என்று. ஏன்னா மகளிர் தினம்னா இன்னைக்கு அதோடைய நிறம் மாறிக்கொண்டிருக்கிறது. அது நிறைய பேருக்கு மகளிர் தினத்துக்கும் வேலண்டைன்ஸ் டேக்கும் ஒரு கன்ஃபியூஷன் வந்துருச்சு. இப்போ பூங்கொத்துகள் விற்பது, பெண்களுக்கு மகளிர் தினத்துக்கு வந்து பூ வாங்கி கொடுக்கறது, டின்னர் கூட்டு போகிறது, அப்புறம் ஆடி தள்ளுபடி மாதிரி துணிகள் கடைகளில் சேல் போடுறது, மேக்கப் சேல் போடுறது, இதெல்லாம் வந்து இன்னைக்கு மகளிர் தினத்தோடைய ஒரு அங்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா மகளிர் தினம் அப்படிங்கிறது ஒரு சகோதரியை, ஒரு தாயை, ஒரு மகளை போற்றக்கூடிய தினம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து வாழ்த்து அனுப்புவாங்க, எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய வெற்றிக்கெல்லாம் பின்னணியிலே நிற்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய என் தாய்க்கு, என் மகளுக்கு, என் சகோதரிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு. மகளிர் தினம் உங்க பின்னாடி நிற்கக்கூடிய பெண்களுக்கான தினம் இல்லை, உங்களோடு சமமாக நிற்கக்கூடிய பெண்களுக்கு, உங்களுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய பெண்களை பற்றிய தினம்தான் இந்த மகளிர் தினம். கிட்டத்தட்ட 15,000 பெண்கள் நியூயார்க் தெருக்களில் தங்களுடைய உரிமைகளுக்காக, வாக்குரிமையிலிருந்து தொடங்கி சம்பள உரிமை, வேலைக்கான நேரம், அதை நியாயமான ஒரு நேரமாக மாற்ற வேண்டும் என்ற இந்த கோரிக்கைகளை வைத்து அவங்க அந்த வீதிகளில் போராடிய தினத்தை தான் நாம் மகளிர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த மதர்ஸ் டே, வேலண்டைன்ஸ் டேலேருந்தெல்லாம் விலகி வந்து நம் உரிமைகளை பற்றி சிந்திக்கக்கூடிய தினமாக அதை நாம் மீட்டெடுக்க வேண்டிய நிலையிலே நின்று கொண்டிருக்கிறோம். நான் அரசியல் பேச வரல, ஆனால் அரசியல் பேசாமலும் இருக்க முடியாது. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் அரசியல் இருக்கு. சில தினங்களுக்கு முன்னால் மகளிர் தினத்தன்று இந்த நாட்டுடைய ஒன்றிய அரசாங்கம் பெண்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துச்சு. அது என்ன கிஃப்ட்டுன்னா, சமையல் எரிவாயு 100 ரூபாய் கம்மி பண்ணாங்க. ரொம்ப நாளாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சமையல் எரிவாயு அதிகமாக அந்த சிலிண்டர் விலை ஏறிக்கிட்டே போகுது, 1000 ரூபாய்க்கு மேலே தாண்டிடுச்சுன்னு எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாம் பெட்ரோல் விலை டீசல் விலை என்ன. ஆனால் மகளிர் தினத்துக்கு அரசாங்கம் ரொம்ப சிந்திச்சு அந்த 100 ரூபாயை மகளிர் தினத்திற்கான பரிசாக நமக்கு தந்தார்கள். இதுலேருந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, மகளிருக்கு அந்த 8 அடி 8 அடியோ 10 அடி 10 அடியோ சமையலறை, அதுக்குள்ளதான் அவங்களுடைய வாழ்க்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அரசு சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். அந்த சமையலறைக்குள்ளே நம்முடைய வாழ்க்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த 100 ரூபாய் பெண்கள் தினத்திற்கு நமக்கு பரிசாக அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலை இந்த நாட்டிலே இருக்கிறது என்றால் எவ்வளவு மாற்றம் இன்னும் வர வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொன்னார்னா, இது ஒன்றிய அரசு 100 ரூபாய் பரிசு கொடுக்குது நமக்கு டிஸ்கவுண்ட். ஆனால் தந்தை பெரியார் என்ன சொன்னார் என்றால், இந்த பெண்களுடைய கையில் இருக்கக்கூடிய சமையலறை கரண்டிகளை பிடுங்கி எடுத்து எறிந்துவிட்டு அவர்கள் கையிலே புத்தகங்களை கொடுங்கள், இந்த சமூகம் முன்னேறும் மாறும். அதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள். ஆண்மை அழிந்தால்தான் பெண்களுக்கான சம உரிமை உருவாகும் என்று. அவர் ஆண்மை என்று தான் சொல்கிறார், ஆண்கள் அழிய வேண்டும் என்று சொல்ல, அதனால் யாரும் பயப்பட வேண்டியதில்லை. ஆண்மை திரும்ப திரும்ப அந்த பிரேவரியாக இருக்கட்டும், வேற ஆண்மை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள் இன்னைக்கு இந்த நாட்டில் திரும்ப திரும்ப அந்த விஷயங்கள் தான் திணிக்கப்படுகிறது, நமக்கு சொல்லப்படுகிறது. ஒரு பெண் அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது கேட்கிறார்கள், நீங்கள் வந்து வெளியில் போகும் பொழுது எப்படி போவீங்க, காரில் போவீங்களா இல்லைன்னா வந்து அந்த பல்லக்கில் உங்களை தூக்கிட்டு போவாங்களா, எப்படி வெளியில் போவீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண் சிரித்து விட்டு அவரிடம் பதில் சொன்னார், எங்கள் குடும்பத்தில் ஒரு பெண் திருமணமாகி வீட்டுக்குள்ளே வந்தால் அவள் பிணமாகத்தான் இந்த வீட்டிலிருந்து வெளியே போவாளே தவிர எங்கள் வீட்டு பெண்கள் வீட்டை விட்டு அந்த படியை தாண்டி போகிற பழக்கம்லாம் கிடையாது. இதுதான் இந்த சமூகம் பெருமையாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள்ல ஒன்று. இப்படி எத்தனையோ வலிகள், கதைகள் இந்த சமூகத்தில் இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெரியாரை சொல்லித்தந்து வளர்ந்தால் நிச்சயமாக இந்த சமூகம் மாறும். இந்த சமூகம் கற்றுக்கொள்வதற்கு அவரிடம் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.